அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கண வினா விடைகள் பார்த்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக பாட்டியல் நூல்கள் குறித்த கருத்துக்கள் அமைகின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது வினா, பாட்டியல் நூல்களுள் மிகவும் செல்வாக்கு பெற்ற நூல் வெண்பா பாட்டியல், அதாவது வச்சணந்தி மாலை என்பது இதன் வேறு பெயர். நேமிநாதம் இயற்றியவர், இவரது வேறு பெயர். நேமிநாதம் இயற்றியவர் குணவீர பண்டிதர், இவரது வேறு பெயர் நேமிநாதர். அடுத்ததாக குணவீர பண்டிதர் எந்த மன்னர்கள் காலத்தில் வாழ்ந்ததாக கூறுவர்? விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்க சோழன், இரண்டாம் ராஜராஜ சோழன், இரண்டாம் ராசாதிராச சோழன், மூன்றாம் குலோத்துங்க சோழன். அதாவது ஐந்து மன்னர்களுடைய ஆட்சி காலத்துல இவர் வாழ்ந்திருக்கின்றார்ப்பா. அதாவது இந்த விக்கிரம சோழன்றவர் பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி நூற்றி பதினெட்டுல ஆட்சிக்கு வந்தாரு. இந்த கடைசியா இருக்கார் பார்த்தீங்களா மூன்றாம் குலோத்துங்க சோழன் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு வரைக்கும் ஆட்சி புரிந்தாரு. சரிங்களா? ஆக இந்த காலம் வரைக்கும் குணவீர பண்டிதர் அவர்கள் வாழ்ந்தார் என்று கூறுவர். சரிங்களா? பல வெண்பாக்களில் மகடு முன்னிலையாய் அமைந்துள்ள பாட்டியல் நூல் வெண்பா பாட்டியல். பாட்டியல் நூல்கள் கூறும் பத்து பொருத்தங்கள்: மங்களம், சொல், எழுத்து, தானம், பால், உண்டி, வருணம், நாள், கதி, கணம் ஆகியன பத்து பொருத்தங்கள் ஆகும். பதினோரு பொருத்தங்களை கூறிய நூல் எது? பன்னிரு பாட்டியல். எல்லா பாட்டியல் நூல்களும் பார்த்தீங்கன்னா, அதாவது பொருத்தம் பற்றி கூறுகின்ற நூல்கள் பாட்டியல் நூல்கள் பத்து பொருத்தங்களை சொல்லும். ஆனா இது பார்த்தீங்கன்னா பதினோரு பொருத்தங்களை கூறும். அடுத்ததாக நால்வகை புன் கவிஞர்களை பற்றி குறிப்பிடும் பாட்டியல் நூல் பன்னிரு பாட்டியல். புன் கவிஞர்னு சொல்றாங்க பாருங்க. அப்ப தீய எண்ணம் கொண்ட அப்படிப்பட்ட கவிஞர்கள் அப்படின்னு பொருள். அந்த நால்வகை புன் கவிஞர்கள் அப்படின்னா யார் யாரு? கள்ளக்கவி, அதாவது ஒருவன் பாட்டை மற்றொருவனுக்கு கொடுப்பான். சார்த்து கவி, ஒருவன் கவி இசையில் வேறொரு இசையில் புணர்ப்போன். அப்ப ஏற்கனவே ஒருத்தர் பாடியிருப்பாரு, அதை இவன் வேற மாதிரி செய்யுள் அமைப்புல பாடுவது. பிள்ளைக்கவி, தனக்கென ஒன்று இன்றி முன்னோர் மொழிந்த சொல் நடை பொருள் நடை கண்டு கவி பாடுபவன். அப்ப முன்னால இதுக்கு முன்னால யாராவது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுடைய சொல் நடைய பொருள் நடையை வைத்து கொண்டு அதையே கொஞ்சம் மாற்றி அமைத்து பாடுபவன் பிள்ளைக்கவி. வெள்ளைக்கவி எனப்படுபவன் புன்மொழிகளில் கவி பாடுவோன். புன்மொழிகள்னாக்கும் குற்றமுடைய சொற்கள் நிரம்பிய பாடல்கள் செய்பவன். நன்மாணாக்கர்களுக்கு எவற்றை ஓமையாக கூறுகிறது வெண்பா பாட்டியல்? வெண்ணிறம், யானை, ஆனேறு. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? வெ வெண்ணிறம் தான் வெண்மையான நிறம்னு அர்த்தம். அது எப்பவுமே தனக்கு உள்ள வந்து எந்த ஒரு நிறம் வந்து சேர்ந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை வெண்ணிறம். அடுத்து யானை அப்படின்னு சொல்லி சொன்ன பக்கம் எவ்வளவு பெரிய கூட்டத்தார் வந்தாலும் தானே தனித்து நின்று போராடி அந்த கூட்டத்தை வெல்லும் தன்மை கொண்டது, திறம் கொண்டது, அது யானை. ஆனேறு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அது அதே போன்று ஏற்றமுடைய அதே சமயத்துல தனித்து நின்று எதிரியை தாக்கக்கூடிய பலம் கொண்டது ஆனேறு. ஆக இந்த குணங்களால் நன்மாணாக்கர்களுக்கு ஓமையாக கூறப்படுகிறது. பொருத்த செய்திகளை மட்டும் பேசும் பாட்டியல் நூல்கள் வரையறுத்த பாட்டியல், சண்முக பாட்டியல், பொருத்த விளக்கம், பொருத்த வினாவிடை. மங்கள பொருத்த பற்றி மட்டும் பேசும் பாட்டியல் நூல் வரையறுத்த பாட்டியல். அந்தாதி அமைப்பில் அமைந்த பாட்டியல் நூல்கள் வரையறுத்த பாட்டியல் மற்றும் வெண்பா பாட்டியல். அந்த அறிஞர் தெரியும் இல்லையா? ஒரு தொடரினுடைய இறுதி எழுத்து அல்லது இறுதி சீர் அல்லது அந்த இறுதி மொத்தமாக இருக்கின்ற அது அது அடுத்த தொடரினுடைய முதல் எழுத்தாக, முதல் சீராக, முதல் அமைக்க யாப்பு போன்று அமைவது தான் அந்தாதி. அந்தம் ஆதியாக அமைவது. அந்தாதி அமைப்பில் அமைவதை வேறு எந்த பெயரால் குறிப்பிடுவர்? இருமுகம். சரிங்களா? அந்தாதி அமைப்பில் அமைந்த இரு பாட்டியல் நூல்களுக்கும் அமைந்த வேறுபாடு. அதாவது அந்தாதி அமைப்பில் வரையறுத்த பாட்டியல், வெண்பா பாட்டியல் அமைந்திருக்கின்றன என்று பார்த்தோம். இந்த இரண்டுக்கும் என்ன வேறுபாடு? இது மண்டலித்து முடியவில்லை, இது மண்டலித்து முடிந்திருக்கின்றது. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப அந்தாரின்னு சொன்னான். இப்ப ஒரு பாடல் வந்து ஆன்னு சொல்லி ஆரம்பிக்குது முதல் பாடல். சரிங்களா? அது இந்த பா இந்த முதல் பாட்டு வந்து இம் சொல்லி முடியுதுன்னு வச்சுக்கங்களேன். அப்போ அடுத்த பாடல் என்னன்னாக்கும் அந்த இம்மை முதலாக கொண்ட, அல்லது இப்ப அம் சொல்லி முடியுது அப்படின்னு சொல்லிச்சுன்னா அப்ப அம் என்று தொடங்குகின்ற ஒரு பாடல் இரண்டாவது பாடல் ஆரம்பிக்கும். அப்படியே போகும். அதன் பிறகு கடைசி பாடல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அது வந்து ஆஹ் வரையறுப்பன. அப்ப வரையறுப்பன அப்படின்னு சொல்லி ப நான் சொல்லி முடியுது. இது கடைசி பாடல். சரிங்களா? இந்த மாதிரி அமைவது அந்தாதி. அது மண்டலித்து முடியவில்லை, மண்டலித்து முடிந்தது. இந்த முடிந்தது அப்படின்னா என்ன அப்படின்னா ஆன் முடிஞ்சிச்சு. அப்ப இந்த கடைசி எழுத்து பார்த்தீங்களா, அந்த நூலினுடைய கடைசி பாடல், அந்த ஆன் முடிஞ்சது மறுபடியும் இங்க பார்த்தா நான் ஆன் சொல்லி ஆரம்பிக்குது. இவ்வாறு அமைவது மண்டலித்து முடிதல். இப்ப இதே இது வந்து பார்க்கும் அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கு. கடைசி பாடலுடைய கடைசி எழுத்து கடைசி சீர் வந்து இந்த மாதிரி முடிஞ்சிருக்கு கும். ஆனா முதல் பார்த்தீங்கன்னா ஆன் ஆரம்பிச்சு, இங்க இம்முன்னு முடிஞ்சிருக்கு, இங்க ஆன் ஆரம்பிச்சு. அப்ப அது வந்து மண்டலித்து முடியவில்லைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதுதான் இந்த இரண்டு நூல்களுக்கும் உள்ள வேறுபாடு. கட்டளை கலித்துறை யாப்பில் அமைந்த பாட்டியல் நூல்கள் நவநீத பாட்டியல், பறையர்த்த பாட்டியல். பத்து பொருத்தங்களையும் வினாவிடை அமைப்பில் கூறிய பாட்டியல் நூல் பொருத்த வினாவிடை. அடுத்ததாக சொல்லா, அதாவது சொல்லும் பொருளாலும் செல்லும் யாப்பாலும் பற்றும் நெறியானும் பெற்ற உரையானும் பிறவானும் பிற பாட்டியல் நூல்களில் நின்று தனித்து நிற்கும் பாட்டியல் நூல் எது? நவநீத பாட்டியல். கலித்துறை பாட்டியல், விருத்த பாட்டியல் என்று முறையே அழைக்கப்படும் நூல்கள். கலித்துறை பாட்டியல் நூல் எனப்படுவது நவநீத பாட்டியல். விருத்த பாட்டியல் என்று அழைக்கப்படும் நூல் சிதம்பர பாட்டியல். சரிங்களா? நவநீத பாட்டியலினுடைய நூல் அடக்கம் என்ன? அதாவது அந்த நூலில் கூறப்படுகின்ற கருத்துக்கள், செய்திகள் என்ன? காரியங்கள் மொத்தம் நூற்றி எட்டு இருக்கின்றன. மூன்று பிரிவுகள் இருக்கின்றன. இப்ப இந்த நூத்தி எட்டு காரியங்கள்னு சொன்னோம் இல்லையா, அதுல முதல் மூன்று காரியங்கள் தற்சிறப்பு பாயிரம், அவை அடக்கம், சிறப்பு பாயிரம். ஆக மொத்தம் மூன்று. அடுத்ததாக பொருத்தவியலில் இருபத்தைந்து காரியங்கள், செய்யுள் மொழியியலில் நாற்பத்தி மூன்று காரியங்கள், பொது மொழியியலில் முப்பத்தி ஏழு காரியங்கள். ஆக மொத்தம் இது எல்லாவற்றையும் கூட்டினோமானால், இதோட இந்த மூன்றையும் கூட்டினோமானால் ஆக மொத்தம் நூத்தி எட்டு காரியங்கள். சரிங்களா? இந்த பிரிவுகள் மூன்றுன்னு சொன்னோம். அந்த பிரிவுகள் மூன்று என்னென்ன? பொருத்தவியல், செய்யுள் மொழியியல், பொது மொழியியல். புரியுதுங்கப்பா? அடுத்து பிள்ளைத்தமிழ் குறித்து நவநீத பாட்டியல் கூறுவது ஐம்பது பாடல்களுக்கும் குறையாமல் பாடுவதும் கூட பிள்ளைத்தமிழ் இலக்கியம்தான் என்று நவநீத பாட்டியல் கூறுவது. சாதாரண பார்த்தீங்கன்னா நூறு பாடல்கள்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கின்றோம் அதனுடைய இலக்கணத்துல. ஆனா ஐம்பது பாடல் குறையாமையும் பாடலாம் அப்படின்னு சொல்லி பிள்ளைத்தமிழ் இலக்கியம் கூறுகின்றது. அதாவது நவநீத பாட்டியல் கூறுகின்றது. சிதம்பர பாட்டியல் கூறும் இலக்கண பகுதிகள் மொத்தம் இரண்டு பகுதிகள். தனிநிலை செய்யுளின் இலக்கணம் கூறும் யாப்பியல் பகுதி இருக்கின்றது. தொடர்நிலை செய்யுளின் இலக்கணம் கூறுகின்ற பாட்டியல் பகுதியும் இருக்கின்றது. அப்ப யாப்பியல் பகுதியும் இருக்கின்றது, பாட்டியல் பகுதியும் இருக்கின்றது. ஆமா, அப்படின்னா என்னங்கம்மா? சாதாரண பாட்டியல் நூல்கள் வந்து தொடர்நிலை செய்யுளின் இலக்கணம் மட்டும்தான் கூறும், தனிநிலை செய்யுள்கள் கூறாது. ஆனால் சிதம்பர பாட்டியல் தனிநிலை செய்யுளை பற்றியும் கூறுகின்றது, தொடர்நிலை செய்யுளை பற்றியும் கூறுகின்றது. இந்த தனிநிலை செய்யுளின் இலக்கணம் கூறுவது யாப்புன்னு சொல்லுவாங்க பொதுவாகவே. தொடர்நிலை செய்யுளினுடைய இலக்கணம் கூறுவது பாட்டியல் என்று கூறுவார்கள்.
சரிங்களா? பரஞ்சோதி முனிவர் யாருடைய மகனார் என்று சிதம்பர பாட்டியலில் கூறப்படுகிறது. சிதம்பர புராணம், மதுரை உலா முதலிய நூல்களை செய்தவரும் புராணங்களை பலருக்கும் விரித்துரைக்கும் பௌராணிகராய் சிறந்தவருமான புராண திருமலைநாதர் என்பவரின் மகனே பரஞ்சோதியார் என்று கூறப்படுகிறது. பௌராணிகர் அப்படின்னாக்கா கதா காலட்சேபம் சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி புராணங்களை வந்து பலருக்கும் எடுத்து விரிவாக எடுத்து கூறுகின்ற அதிலும் அவர் சிறந்தவர். சரிங்களா? பிரபந்த மரபியல் நூலின் தொகுப்பு. பிரபந்தம் பற்றி மரபு வழி கூறப்படும் இலக்கணத்தின் தொகுப்பு தான் பிரபந்த மரபியல். சரிங்களா? மரபு வழி என்ன கூறுகின்றதோ அவற்றையெல்லாம் கூறுவது பிரபந்த மரபியல் உணர்த்தும் இலக்கணங்கள். நூற்பாக்கள் மொத்தம் முப்பத்தைந்து. அதில் முதல் இருபத்தோரு நூற்பாக்கள் பிரபந்த இலக்கணம் பற்றி கூறுகின்றன. எஞ்சிய பதினான்கு நூற்பாக்கள் நூற்பாக்களுக்குரிய சாதி, நிலம், நாள், ஓரை, கோள், கவிஞருக்குரிய இலக்கணம் முதலான செய்திகளை எல்லாம் கூறுகின்றது. இந்த சாதி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நான்கு வகையான பாக்களுக்கு உரியாதான் நாற்பாக்களுக்கு, அதாவது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இப்ப சாதி அப்படின்னா இப்ப வெண்பா வந்து அந்தணர்களுக்கு உரியது. அடுத்து பார்த்தீங்கன்னா அகவற்பா அரசர்களுக்கு உரியது. கலிப்பா வந்து வணிகர்களுக்கு உரியது. அடுத்து வஞ்சிப்பா வந்து வேளாளர்களுக்கு உரியது. அப்ப ஜாதி பற்றி இருக்குது. அதே போன்று நிலம். இப்ப நிலம் சொன்னோம்னா வெண்பா வந்து அந்த உரிய ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு வந்து நிலம் வந்து குறிஞ்சின்னு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆசிரியப்பா அந்த உரியவர்களுக்கு வந்து அரசர்களுக்கு உரியது வந்து முல்லை என்று வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாக்களுக்குரிய சாதி, நிலம், நாள் ஆகியவற்றையெல்லாம் கூறுவதுதான் இந்திய பதினான்கு நூற்பாக்கள். சரிங்களா? எந்தெந்த நூல்களுக்கு தலைமை தாங்கியதாக உரையாசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். இப்ப பாருங்க, அகத்தியர் பாட்டியல் மற்றும் இந்திரகாளியர் பாட்டியல் ஆகிய இரண்டு நூல்களும் பன்னிரு பாட்டியலுக்கு தலைமை தாங்கின. சரிங்களா? இந்த பன்னிரு பாட்டியல் என்பது வெண்பா பாட்டியலுக்கும் நவநீத பாட்டியலுக்கும் சிதம்பர பாட்டியலுக்கும் தலைமை தாங்கியது. சரிங்களா? அடுத்து பிரபந்த மரபியல், பிரபந்த தீபம், பிரபந்த தீபிகை, பிரபந்த திரட்டு ஆகிய மூன்று நூல்களுக்கும் பிரபந்த மரபியல் தலைமை தாங்கியது. தலைமை தாங்கியதுன்னு என்ன அர்த்தம்? அவற்றுக்கு வழியாக அமைவது. இதனை கொண்டு அடுத்த நூலுக்கு தோன்றுவதற்கு காரணமாக அமைவதைத்தான் தலைமை தாங்கியது என்று கூறுவர். சரிங்களா? ஆக இது வரைக்கும் நம்ம வந்து பாட்டியல் நூல்கள் பற்றிய வினாக்கள் பார்த்தோம். இதோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். எந்த பதிவு வேண்டும் என்பதனையும் குறிப்பிடுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.